அமனீங்களா வரைகிறீங்களா வந்து அத்தனை

Uh oh. கேள்வர அங்க அவர் அதே பாரிய வர்த்தனை ఆపతి ఆ ఈ రోజు మనకు బాంబు జరుగునారండి అందులో ఆలోచన என்னமாமா உங்களுக்கு அந்த பெண்டி காலேஜ் பாவானா அந்த வெயிட்ல என்னடா பாட்டு போடுற நீ என்ன சிக்கில ஏய் ஏய் இது நேர் பாத்திரம் தான் தான் அடி உண்ட ஒரே நீ பராத்திரியது கல்லுது நம்ம பாவுது நம்ம தர்மவுடா அவன் ஓடானே அவரா ஒரே நீ இடுவேட்டல நான்கு கோம்புகள் இருந்துதுங்கப்பா என் அம்மா நான் வரக்கது விஜயமணி கொட்டற நான் அது YouTubeல பெட்டல்லல அப்போ என்ன கொடுத்தீங்க ஆ భోజనం రోజుల భూమి నా పిడ్డ తల వచ్చేది పంపించిన భోగిపచ్చలు